வணக்கம் சிங்கம். அதாவது என் மனசில் உள்ள பாரமே குறைஞ்சி போச்சுன்னு சொல்லிடலாங்க. ஏன்னா முந்தானத்து செயல் வீரர்கள் கூட்டத்தில் தலைவன் பேசின பேச்சு எப்படி மிரட்டி விட்டாப்புல. எது நடக்காது நடக்காதுன்னு நம்ம அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம சொன்னோமோ அதுதான் நடக்கலை. என் தலைவன் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பிஜேபி கூட போக மாட்டான் அப்படிங்கிறது உறுதியாகி போச்சு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இன்னொரு ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நெருடலாகவே இருந்தது. என்னடா இருந்தாலும் dmk மட்டும் பேசுகிறாரு, ஏடிஎம்கேவை ஒரு சாஃப்ட் கார்னராகவே பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு நமக்கும் தோணுச்சு. அதையும் சேர்த்து சிறப்பாக செஞ்சு விட்டாப்புல. அவங்களுக்கு அப்படியே கடு கடுன்னு இருந்திருக்கும் அம்மா. ஆனால் ரொம்ப ஆசைப்பட்டார் எடப்பாடி அவர்கள்லாம், எப்படியாச்சும் டிவிகேவை கொண்டு வந்துடணும், விஜய் அவர்களை வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு. அவரோட அந்த சுற்றுப்பயணத்தில் கூட டிவிகே கொடியை கூட அசைச்சு காமிக்க வச்சார். எதுவுமே செயல்படலை. இருந்தாலும் பார்ப்போம். நேற்று முந்தானத்து பல விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தினாரு. நாங்கள் வந்து கூட்டணியில் தான் இருப்போம் அப்படிங்கிற வந்து இல்லை, நான் தனிச்சு நின்னாலும் சிறப்பாக செயல்படுவேன், வெற்றி நமக்கு தான் அப்படின்னாரு. இன்னொன்று, எனக்கு அழுத்தங்கள் இல்லை, என்ன தெரியும்டா அவங்கள பற்றி, என்ன இருந்தாலும் அந்த மனுஷன் அவ்வளோ ஒரு நம்மளை தேத்துற மாதிரி, நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம ஓட்டுக்கு நம்ம இலக்கு நோக்கி போய்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு பாணியில் பேசினார். இன்னொன்று ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் அப்படின்னா, தலைவன் எனக்கு ஒத்த பைசா நான் கை வைக்க மாட்டேன், இந்த மக்கள் பணத்துலேருந்து ஒத்த பைசா நான் கை வைக்க மாட்டேன், அது எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு ஆள் நான் மட்டும் இல்லை, என்னை ஃபாலோ பண்ணுற நீங்களும் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையும் வச்சார். அது வந்து ரொம்ப சூப்பரான விஷயம். அது மனசுக்கு ரொம்ப ஒரு ஒரு ஆறுதலான விஷயமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். இன்னும் எனக்கு அந்த எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற வந்து யோசனையாக தான் இருக்குது. அந்த ஒரு நடுங்கிறது இருக்கத்தான் செய்யும், பார்ப்போம். ஏன்னா அரசியல் அப்படிப்பட்டது. இருந்தாலும் தப்பு நடந்துச்சுன்னா கேட்போம், கேட்கணும், நம்ம கேட்போம், அவ்வளோதான். ஸோ அடுத்து என்ன, கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சிகள் ஆயிரம் தான் நீங்கள் உடஞ்ச கண்ணாடியை ஒட்டி வச்சாலும் அந்த ரேகைங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். அந்த ரேகை ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். எவ்வளோ எப்படி சொல்கிறது, ஒரு எவ்வளோ இறுக்கமான பேஸ்ட்டை போட்டு நீங்கள் ஒட்டினாலும் அந்த ஒரு பலங்கிறது இருக்காது. ஒன்றா இருக்கிற பலத்தில் வந்து உடஞ்சதுல வந்து இருக்காது. ஸோ இது இந்த நிலமை தான் ஏடிஎம்கே, பிஜேபி, அமமுக கூட்டணிகளுக்கான ஒரு இது. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற வந்து தேர்தல் தான் தெரியும்.
அவங்க வந்து எப்படி சொல்கிறது, டிஎம்கே நாங்கள் இது பண்ணிடுவோம், dmk அவன் அதுக்கு மேலே வார்த்தைக்கு வார்த்தை, நாளுக்கு நாள் வார்த்தைகள் வந்து அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம தான் மோனோபோலி, நம்மளை தாண்டி வேறு எவனும் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, விசிகா தலைவர் திரு திருமாவளவனை பற்றி அவர் யார், ஆ ராசா அவர்கள், அவர் ஒரு சாதிய தலைவர் அப்படின்னு எப்படி உங்களுக்கு இப்படி மனசு வருது பேசுறதுக்கு அப்படிங்கிறதான். ஏன்னா அவங்க வந்து உங்களோட கூட்டணி கட்சிகள், இது இது வேற ஒருத்தன் அவங்களோட இப்போ ஏடிஎம்கேவோ இல்லை டிவிகே கூட போய் அவங்க வந்து ஒரு கூட்டணி கட்சிகளா, உங்களோட கூட்டணி கட்சி கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக அவங்க வந்து உங்க கூட அவ்வளோ நெருக்கமாக பயணிச்சுட்டு வர்றாங்க. எப்படி அவங்கள பற்றி நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறது வந்து தெரியலை. இதை தலைமை எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது தெரியலை. இன்னொன்று, எம்எல்ஏ ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு காங்கிரஸை பற்றி, பாவம் அவர் என்ன சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் வந்து ஒரு பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸ் கூட போட முடியாத ஒரு நிலமையில இருக்க அந்த கட்சி கிட்டத்தட்ட 4000 ஓட்டு தான் அதிகபட்சமாக வாங்கும். அது என்னன்னா எங்கள்கிட்ட ஆட்சியிலையும் அதிகாரத்துலையும் பங்கு கேட்குது அப்படின்றீங்க. காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒரு நேஷ்னல் பார்ட்டி, அது உங்கள் கூட இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்படி இப்படி பல விமர்சனங்கள்லாம் நீங்கள் வச்சுட்டு வர்றீங்க அப்படிங்கிறதான் புரியலை. இதைத்தான் நான் சொல்கிறேன், இதுக்கு பேர் ஹெட்வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்களே, தலக்கணம். நம்ம இல்லைன்னா அவன் இல்லை, அதை ஓப்பன் அவரே சொல்கிறாரு. இன்னைக்கு இந்தியா கூட்டணி இருக்குன்னா இந்தியா கூட்டணியில் நாங்கள் இல்லைன்னா இந்தியா கூட்டணியே கிடையாது, நாங்கள் தான் இந்தியா கூட்டணியோட மிகப்பெரிய ஒரு பலமே அப்படின்றீங்க. இது வந்து எப்படி ஒரு இது ஒரு இதை விட ஒரு கேவலமாக எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறத வந்து தெரியலை. காங்கிரஸ்ன்னு எந்த முடிவும் எடுக்கலை. ஆனால் அவங்கள ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இன்னும் நீங்கள் இந்தந்த வார்த்தைகளை திரும்ப பெறணும், இது யார் இதை கண்டுபிடிச்சா அப்படிங்கிறதான் தெரியல. வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும், இது திரும்ப பெற்றுட்டா அந்த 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 சொன்னதுங்கிறது சரியாக போயிடும். என்னத்தையோ இதுக்கப்புறமும் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா சரிப்பட்டு வராது. நாளைக்கு காங்கிரஸால் திமுகவா, திமுகவால் காங்கிரஸா அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமையும் வரலாம். அந்த நேரத்தில் எங்களால் தான் நீங்கள் அப்படிங்கிற அவங்க சொல்லுவாங்க. ஸோ என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அப்புறம் என்ன, ஜனநாயகன் தேர்தல் முடிகிற வரை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க போல. மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு சொல்லியிருக்காங்க விசாரணையை. என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு தெரியல. அப்படியே அந்த அம்மா தீர்ப்பே கொடுத்தாலும் இவங்க மறு தணிக்கை பண்ணுறதுக்கே 20 நாள் ஆக்கிடுவாங்க அப்படின்றாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இப்போ தமிழ்நாட்டோட 2 கட்சிகள் கூடயும் நம்ம ஒரு ஒரு போரை வந்து ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு போய்கிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிற வந்து பார்ப்போம். ஆளாளுக்கு மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டு இருக்காங்க. டிவிகேவாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி.
எப்படி சொல்கிறது, அவங்க அந்த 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 பழசெல்லாம் அவங்க வந்து கொண்டு வர்றாங்க. 41 பேர் அம்மா முன்னாடி நீங்கள் நின்னது, இது இது இன்னும் எனக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்து புரியலை. தலைவா வந்து நீங்கள் சொல்கிறீங்க, தலைவான்றது அன்னைக்கு தேதிக்கு அந்த ஆள் வெறும் நடிகன், என்ன நடிகர், இன்னொரு பக்கம் வந்து ஒரு ப்ரொடியூசர், ஒரு டைரக்டர், அதுக்கும் மேலே டெக்னீஷியன்ஸ், இவங்களோட வாழ்வாதாரம் பூரா இருக்குது. ஒரு படம் வெளிவந்தால் தான் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், இது ஒரு ஹிட்டான படம்னு ஒரு டேரக்டராலும் சொல்ல முடியும், இது எனக்கு ப்ராஃபிட்டபுளான படம்னு ப்ரொடியூசராலையும் சொல்ல முடியும், இது எனக்கு ஹிட்டான படம் அப்படின்ட்டு நடிகராலையும் சொல்ல முடியும். இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு ஒரு மித்த டெக்னீஷியன்ஸ்லாம் எதுக்குங்க ஒரு வேலை பார்க்கான்? சம்பளத்தையும் தாண்டி தனக்குன்னு ஒரு கிரெடிட், அந்த படத்தில் ஒரு சின்ன ஓரமாக ஒரு பேர், அதுக்காக மட்டும்தான் வேலை பார்க்கான். இதை வச்சு நம்ம வாழ்வாதாரத்தை அடுத்தடுத்து நம்ம கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் தான் வேலை பார்க்கான். இதில் மண்ணள்ளி போடுற விதமாக நீங்கள் தள்ளி வச்சதும் இல்லை ஒரு தடை பண்ணுறதும் எப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா என்ன செய்ய முடியும்? அவ்வளோ கோடியை போட்டு எடுத்திருக்கான், அவ்வளோ உழைப்பை போட்டிருக்கான். ஈஸியாக நீங்கள் தடை பண்ணீங்கன்னா அதை அதை மற்ற எல்லாத்துக்கும் நான் பாதிப்பாக இருக்காதா? ஆனால் ஒரே ஒரு வார்த்தை டைம் டு லீட் அப்படிங்கிற அந்த ஒத்த வார்த்தைக்காக தான் அந்த அம்மா அன்னைக்கு அவ்வளோ தூரம் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண விடாமல் பண்ணாங்க. நின்னா தனக்காக நிற்கலை. அந்த மனுஷனோட இது என்ன, துட்டை வாங்கிட்டான், வாங்கின காசுக்கு நடிச்சு கொடுத்துட்டான், நீ எப்படியும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் போய் நின்னான். அந்த ஒரு விஷயம் என்ன, முதலமைச்சர்னா முதலமைச்சர் தான் போய் நிற்க முடியும், வேறு யார்ட்டையும் போய் நிற்க முடியும்? சும்மா போட்டுட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா என்ன செய்கிறது? இன்னொன்று, எவ்வளோ பெரிய நீ இத்தனை கோடி நீ போட்டு எடுத்துட்டு நீ போய் நில்ல பார்ப்போம், பேன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நில்லு பார்ப்போம். பெரிய இதில் தைரியம், இந்த தைரியம் கீரியம் அப்படிங்கிறலாம் எப்படி சொல்கிறது? அன்னைக்கு டைம் டு லீடிங்கிற அந்த ஒத்த வார்த்தைக்கே உங்களுக்கு உறுத்துச்சுன்னா நம்மால் வருவார் சிஎம் வந்து உட்காந்துட்டு அதே டேகை வைக்கணுங்கிறது தான் எனக்கு ஆசை. பார்ப்போம், நடக்குதான் பார்ப்போம் என்றதை நடக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையும். இன்னைக்கு கேம்பெயின்ங்கிறது தேவையா, அவர் வெளியே வரணுங்கிறது தேவையா அப்படின்னா, விஜய் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதிக்கு என் வீட்டில் 100% ஓட்டு இருக்குது. மணி அடிக்கா, மணி அடிக்கா 100% ஓட்டு இருக்குன்னு என் வீட்டில். இத்தனைக்கும் எங்கள் அப்பா விஜய் படம்னாலே நீ உனக்கு அவனா சோறு போடுறான் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை கேட்ட மனுஷன் இன்னைக்கு வரட்டும்பா, மக்களுக்காக வர்றாருன்னா வரட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து பேச வச்சான்ல, அதிலே அந்த ஆள் வந்து ஜெயிச்சிட்டான். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இன்ஃப்ளூயன்ஸுங்கிறது இருக்குது. பார்ப்போம் ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். டாடா பாய் பாய், see in the next video.
27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை.